Madurai வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து உசிலம்பட்டி அருகே கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 6 விவசாயிகளை போலீசார் கைது செய்தனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக இன்று தமிழ்நாடு வருகை தந்துள்ளார். பல்லடத்தில் நடைபெறும் நிகழ்வை முடித்த பின் மாலை மதுரை வரும் நரேந்திர மோடி மதுரையில் இன்று தங்கிவிட்டு நாளை காலை ராமநாதபுரம் செல்கின்றார். இந்நிலையில் டெல்லியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி படுகொலை செய்த மத்திய அரசுக்கு எதிராகவும் இன்று மதுரை வரும் பிரதமருக்கு எதிராக மதுரை மாவட்ட உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பிரதமர் மோடியை திரும்பி போகச் சொல்லி கண்டன கோஷங்கள் எழுப்பி விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பிரதமருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 6 விவசாயிகளை டிஎஸ்பி விஜயகுமார் தலைமையிலான போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்துள்ளனர்.
சுட்டு தள்ளும் பிரதமரே, தமிழக மண்ணில் கைகள் வைக்காதே. போராட்டம், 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 போராட்டம். விவசாயிகளுக்கு எதிரான
மோடியே திரும்பி போ.
விவசாயிகளை சுட்டு தள்ளும், மத்திய அரசே, மோடி அரசே,
விவசாயிகளை சுட்டு தள்ளும் மத்திய அரசே, மோடி அரசே.
திரும்பி போ, திரும்பி போ,
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ,
தமிழக மண்ணில் திரும்பி போ.
நிறைவேற்று, நிறைவேற்று. குறைந்தபட்ச ஆதார விலை, சட்டத்தை, சட்டத்தை, விவசாயிகளுக்கு, விவசாயிகளுக்கு, நிறைவேற்று, நிறைவேற்று, டெல்லியிலே போராடு.
குறைந்தபட்ச ஆதார விலை. சட்டத்தை, சட்டத்தை. விவசாயிகளுக்கு, விவசாயிகளுக்கு. நிறைவேற்று, நிறைவேற்று.
விவசாய மீது, விவசாய மீது ஏவி விட்டு
விவசாயிகளை துப்பாக்கி நடத்த மோடி அரசு
கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை துப்பாக்கி நடத்த மோடி அரசு மோடி அரசு, மோடி அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம். மத்திய அரசு கண்டிக்கிறோம்.
குறைந்தபட்ச
நிறைவேற்று, நிறைவேற்று.